வணக்கம், Chockalingam Palaniappan, director, Prakala Wealth Private Limited. வருகின்ற 28ஆம் தேதி, டிசம்பர் 28, 2024 சனிக்கிழமை காலை 9:30 மணிக்கு சந்தை இறக்கத்தை சமாளிப்பது எப்படி அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கில் ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் முதலீட்டாளர்களுக்காக ஒரு சின்ன திருவிழா ஏற்பாடு செய்துள்ளோம். ஸோ அதில் வந்து நம்ம Prakala Wealth and Bajaj Finserve Mutual Fund ரெண்டு பேரும் இணைந்து நடத்துகிறோம் இந்த ப்ரோக்ராமை. ஸோ நேரடி இன்றைக்கி எல்லாமே ஜூமு ஆன்லைன் ஆயிடுச்சு. பட் அட் டைம்ஸ் ஃபிசிக்கல் மீட்டிங்ஸும் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஃபிசிக்கல் மீட்டிங்கை ஒரு குரூஷியல் டயத்தில் ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, மார்க்கெட் வந்து இப்போ லாஸ்ட்டு 3-4 இயர்ஸாக ரொம்ப நல்லா இருந்துச்சு. மக்கள் எல்லாம் ரொம்ப they were all happy. இப்போ வந்து மார்க்கெட் இப்போ 5% 10% இறங்கி இருக்குது, நெகட்டிவிட்டி இருக்குது. சமீபத்தில் நுழைந்த முதலீட்டாளர்களுக்கெல்லாம் நஷ்டத்தில் இருக்காங்க. ஸோ இது மாதிரி சந்தை இறக்கத்தை சமாளிப்பது எப்படி, இது போன்ற சமயத்தில் இதை எப்படி சமாளிக்கிறது, எப்படி ஓவர் கம் பண்ணி வர்றது? ஏன்னா இன்றைக்கி கிட்டத்தட்ட மாதா மாதம் 25,000 கோடி ரூபாய் இந்தியா முழுவதும் முதலீட்டாளர்கள் முதலீடு செய்கிறார்கள். ஸோ இந்த சுச்சுவேஷனில் எப்படி சந்தை இறக்கத்தை சமாளிக்கிறது, செல்வத்தை சேர்ப்பதற்கான வழிகள் என்ன, யுத்திகள் என்ன, இது போன்ற டாபிக்ஸில் தான் அன்னைக்கு வந்து நானும் ஹரீஷ், பஜாஜ் மியூச்சுவல் ஃபண்டினுடைய ஜோனல் பிஸ்னஸ் ஹெட் சவுத் அண்ட் ஈஸ்ட்டுக்கு. Harish is our good friend and good industry person. So ரெண்டு பேரும் இணைந்து இதை செய்கிறோம். ஸோ அந்த ப்ரோக்ராமுக்கு உங்களை வாங்க வாங்கன்னு அழைக்கிறோம். ஸோ இந்த வீடியோனுடைய டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுத்துருக்கோம். ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து கம்பல்சரி, அப்போ தான் நாங்கள் பிளான் பண்ண முடியும். ஸோ அதனால் we request you to participate in this program and benefit out of it. உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, உங்களுடைய உறவினர்கள், உங்களுடைய கொலீக்ஸு யார் இருந்தாலும் அவங்களையும் என்ரோல் பண்ணி வர சொல்லுங்கள். நடக்க போகிற இடம் வந்து மெட்ராஸ் மேனேஜ்மெண்ட் அஸோசியேஷன் பில்டிங்கு, மவுண்ட் ரோட்டில் பத்தாரி ரோடுன்னு ஒரு சந்து போகும், அதுக்குள்ளே இந்த பில்டிங் இருக்குது. ஒரு ப்ராமினெண்ட்டான பிளேஸு மவுண்ட் ரோடுங்கிறத கண்டு எல்லாருக்கும் வர்றதுக்கு மெட்ரோ மூலம் வரலாம், பஸ் மூலம் வரலாம், எல்லாத்துலேயும் வரலாம் அப்படிங்கிறதுக்காக அதை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். Decent parking space is available. So அதனால் நீங்கள் கார்லேயோ அல்லது பைக்லேயோ பஸ்லேயோ, whichever way you want, மோடில் வரலாம். ரிஜிஸ்ட்ரேஷன் கம்பல்சரி. நீங்கள் அந்த லிங்கை கிளிக் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணுங்கள். நிகழ்ச்சியின் முடிவில் காலையில் 9:30க்கு ஆரம்பிக்கிறோம். நிகழ்ச்சியின் முடிவில் வந்து ஒரு around 1 o'clock, 1:30 something around that time வந்து நம்ம வந்து ஃபுட்டுக்கும் ஏற்பாடு பண்ணியிருக்கோம், லஞ்சுக்கும். ஸோ நீங்கள் வந்துட்டு நிகழ்ச்சி அட்டன் பண்ணிவிட்டு லஞ்சு சாப்பிட்டு போகலாம். உங்களுடைய கேள்வி பதில்களுக்கும் ஒரு தனிப்பட்ட பிரத்யேகமான நேரத்தை ஒதுக்கியுள்ளோம். So I look forward to seeing you there. நன்றி.